அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மனக்கட்டுப்பாடு ஒரு மகத்தான செயல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தன் மன இச்சையுடன் போராடுகிறாரோ அவரே உண்மையான அறப்போராளி ஆவார். இந்த செய்தி ஃபதாலா பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே நான்கு ஏழு பூஜ்ஜியம் ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதருக்கும் தனது மனதில் வருகின்ற விருப்பங்கள், அபிலாஷைகளை கட்டுப்படுத்தி மனதை சீர்படுத்தி அல்லாஹுவின் வழியில் அழைத்து செல்வது மிக கடுமையான போராட்டம்தான். எனவேதான் மனதோடு போராடி அதை வெல்வதையே உண்மையான அறப்போர் என்று இஸ்லாம் குறிப்பிடுகிறது. யார் தனது மனதை தம் கட்டுப்பாட்டிற்குள் வைத்து இறப்புக்கு பின்னுள்ள வாழ்க்கைக்காக செயல்படுகிறாரோ அவரே புத்திசாலியாவார். இதற்கு மாறாக தம் விருப்பத்திற்கு கட்டுப்பட்டு நடந்துவிட்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரோ அவர்தான் முடங்கியவராவார். இந்த செய்தி சத்தாத் பின் அவுஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹ்மத் என்ற நூலிலே ஒன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னுடைய மனதின் தீமையிலே இருந்தும் ஷைத்தானின் தீமையிலே இருந்தும் அல்லாஹ்விற்கு இணை வைக்க தூண்டும் அவனுடைய சதி வலைகளிலே இருந்தும் யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்த அந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஸ்-சஹீஹுல் முஸ்னத் என்ற நூலிலே ஒன்று மூன்று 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 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உன் தேவைக்கு போக எஞ்சியதை தர்மம் செய், தர்மம் செய்யாதே என்று உன் மனம் சொன்னால் அதற்கு மாற்றம் செய் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி மாலிக் இப்னு நல்லலா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இப்னு ஹுசைமா என்ற நூலிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உலகத்தில் உண்ண கிடைக்காமல் இறந்தவர்களை விட தன்னுடைய மன ஆசையை கட்டுப்படுத்த முடியாமல் கண்டதையெல்லாம் சாப்பிட்டதால் மரணித்தவர்கள் அதிகம் என்று சொல்லலாம். நம்முடைய மன விருப்பம் உணவு விஷயத்திலே அவ்வளவு இலகுவாக நமக்கு கட்டுப்படுவது கிடையாது. நம்மில் பலருக்குமே உணவு கட்டுப்பாடு இல்லாததனால்தான் பல்வேறு விதமான நோய்கள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. அதை சாப்பிட்டுவிட்டு அதற்குண்டான பரிகாரமாக ஒரு மருந்தை உட்கொள்ளலாம் என்று எண்ணுவது உண்டு. அல்லது இந்த ஒரு முறை மட்டும் சாப்பிட்டு கொள்வோம், அடுத்த முறை சாப்பிடாமல் தவிர்த்து கொள்வோம் என்றும் எண்ணுவது உண்டு. இந்த நிலைப்பாட்டில்தான் மனிதன் தவறான வழியில் உண்டான உணவையும் கூட உண்டு விடுகிறான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் மிகவும் பயப்படக்கூடிய விஷயம் மனோ இச்சைக்கு கட்டுப்படுவதுதான். மனோ இச்சைக்கு கட்டுப்படுவதானது அது நம்மை சத்தியத்திலே இருந்து தூரமாக்கிவிடும் என்று குறிப்பிட்ட செய்திகளையும் இந்த கட்டத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மன இச்சை என்பது எழுபது ஷைத்தான்களை விட அதிகமான தீமைகளை விரும்பும் ஒரு படைப்பாகும். எனவே மன இச்சையின் தீமையிலே இருந்து தன்னை தற்காத்து கொள்ள மிகவும் கவனமாகவும் கட்டுப்பாடாகவும் இருக்க வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மனதை கட்டுப்படுத்தி அல்லாஹ்விற்கு நெருக்கமான காரியங்களை செய்து அவனுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.